அதை சுற்றிட்டு.
அதேமாரி ஒரு வகுப்பில் இருக்காங்கன்னா அந்த மாஸ்டர் வாத்தியார் வந்து எல்லாருக்கும் ஒரே பாடம் தான் நடத்துகிறாரு. ஆனால் அதில் வந்து யார் வரா, ஒரு டாப் டென்குள்ளே யார் இருப்பாங்க, ஒரு இருபத்தஞ்சி முப்பது மாணவர்களுக்குள்ள ஒரு பத்து பேர் வராங்க. அந்த பத்து பேருக்கு தனியாக பாடம் நடத்துனாரான்னு கிடையாது, அப்படி கிடையாது, எல்லாருக்கும் நடத்துறது தான். இப்போ ரெண்டு மெத்தட் சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ நெருப்பு இதுக்கு நம்ம சொல்லுவோம்.
ஆ
ஸோ நெருப்புனாவே யூஸ்வலாக நம்ம வீட்டில் விளக்கேற்றுறது தான்.
ம்
ஸோ வீட்டில் விளக்கேற்றுற பழக்கம் இருக்கிறவங்க என்ன பண்ணிக்கலாம், ஒரு பேப்பரில் வந்து இதை எழுதிக்கலாம். இதை எழுதிட்டு நம்ம ஆல்ரெடி வந்து குசம் கார்டு பற்றிலாம் நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். ஸோ குசம் கார்டு வாங்க முடிகிறவங்க, ஏன்னா மணி மேக்னெட் அப்படின்னாவே சக்ஸஸ் அப்படின்னாவே குசம் கார்டு ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும்.
ம்
ஸோ உங்களுக்கு வாங்க முடிஞ்சால் அதை நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்களும் வந்து ப்ரீவியஸ் வீடியோ பார்த்து அதை எப்படி செய்யணுன்றதும் செஞ்சுக்கலாம். அப்படியே இல்லைனாலும் நீங்கள் இதை வந்து எழுதிட்டு இது மேலே ஒரு பிளேட்டு வச்சுட்டு அந்த பிளேட்டு மேலே விளக்கை வந்து ஏற்றி வச்சுக்கலாம். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்பயும் ஏற்றுற காமாட்சி அம்மன் விளக்கோ இல்லை வந்து எந்த ஒரு விளக்குனாலும் நீங்கள் வச்சுக்கலாம்.
அகல்
இல்லை ஒரு சிட்டி விளக்கு, அகல் விளக்குலாம் கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ அதை செய்யும்போது என்னது, அந்த நெருப்பு சக்தியோடைய இது வந்து இந்த மணி மேக்னெட் நம்பருக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ பஞ்சபூத தத்துவத்தில் நம்ம ஃபயருக்கும் வந்து ஒரு இது சொல்கிறோம்ல, முக்கியத்துவம் இருக்கு இல்லையா, அந்த நெருப்பு உடைய சக்தி வந்து அங்கே வந்து அதுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும்.
ம்
ஸோ அது மூலிமா சில இப்போ எனக்கு விளக்கு எதுவும் இல்லைன்னா கேண்டில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். சென்டட் கேண்டில்ஸ்லாம் அழகாக இப்போ வருது இல்லையா.
அதான் ஆ அது
ஸோ அந்த மாதிரி குட்டி குட்டி சென்டட் கேண்டில்ஸ்லாம் நீங்கள் வந்து பேப்பருக்கு மே அந்த பிளேட்டுக்கு மேலே வச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த எனர்ஜியும் வந்து அந்த வைப்ரேஷன் வந்து அதுக்கு இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ இது மாதிரி வந்து நெருப்பு உடைய விஷயத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ காற்றுக்கு அப்படின்னு நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னா, வீட்டில் வந்து ஏதாவது செடி தொட்டிகள் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு பெரிய இலைகள் இருக்கிற இதில் நீங்கள் இந்த மாதிரி எழுதலாம், one nine nine six two one one four seven அப்படின்னு சொல்லி நினச்சிக்கும் போது அதில் அது அந்த காற்றுல ஆடிட்டே இருக்கும்ல, இலைகள் அசையும் போது நமக்கு அந்த மேக்னட்டிசம் பவரும் நமக்கு வந்து ரிசீவ் ஆகிறதுக்கு அது வந்து நமக்குள்ளேயே ஒரு ஆனந்தத்தை வந்து வர வச்சுக்கிட்டே இருக்கும்.
ம் super. ஆமாம், சூப்பர், சந்தோஷம்.
அடுத்தது வந்து பூமி நிலத்தோடைய இதை எப்படி பண்ணலான்னா, இப்போ உங்கள் வீட்டில் வந்து கிரவுண்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த வீடு சுற்றி நில நிலப்பரப்புகள் நிலப்பரப்பு இருக்குது, செடிகள்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் நீங்கள் இந்த மாதிரி இந்த பேப்பரில் எழுதிட்டு ஒரு சின்ன கிளாஸ் கண்ணாடியை துண்டு அதுக்குள்ளே வச்சு அதை நீங்கள் வந்து பவர் பண்ணி நீங்கள் வந்து அதை வந்து ஒரு க்ரீன் த்ரெட்டில் வந்து அதை சுற்றிட்டு நீங்கள் மண்ணுக்குள்ளே புதைச்சி வைக்கலாம்.
பூச்செடியெல்லாம் வச்சுருப்பாங்க. ஆ
அப்படி இல்லை எங்களுக்கு நிலப்பரப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் இப்போ ஃப்ளாட்ஸில் இருக்கிறீங்க அப்படின்னா எப்படியும் ஒரு செடி தொட்டி ஒன்று ரெண்டாவது வச்சுருப்பாங்க.
ம்
ஸோ அவங்களும் வந்து அந்த மண் தொட்டிக்குள்ளே இந்த மாதிரி வச்சுக்கலாம்.
ஓ சூப்பர்,
உங்கள் விஷயம் நடக்கிற வரைக்கும் நீங்கள் அதுக்குள்ளே வந்து வச்சுருக்கலாம். ம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க.
நல்ல விஷயம்.
முக்கியமாக பில்லோ டெக்னிக்கும் நம்ம வந்து சொல்லிடலாம்.
ஆமாம் இருக்கு. ஆ
அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் தலைக்காணி கடியில் தூங்குறதுக்கு முன்னாடியும் வந்து நீங்கள் எழுதி வச்சுட்டு தினமும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி I am a money magnet அப்படின்னு சொல்லி இந்த நம்பரை நீங்கள் சொல்லிக்கலாம். One nine nine six two one one four seven I am a money magnet, நான் வந்து காந்த சக்தியோட வந்து இருக்கிறேன், மணியை ஈர்க்கக்கூடிய காந்த சக்தியாக நான் மாறிட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசில் வந்து ஒரு ஆனந்தத்தோடு அதை செய்யணும். செய்யும் போதே சோர்வாவோ இதெல்லாம் செய்யணுமானோ செய்யவே கூடாது. ஸோ ஆனந்தத்தோடு செய்யணும்.
ஓகே ஆ
அதே மாதிரி காலையில் தூங்கி எழுந்திரிச்ச உடனே அதே அந்த பேப்பரை எடுத்து நீங்கள் பார்த்து I am a மணி மேக்னெட்ன்றதை நீங்கள் சொல்லிக்கும் போதே அந்த உணர்ச்சியே வந்து ஒரு ஹை லெவல் ஆஃப் ஹாப்பி இன்டென்சிட்டியோடு இருக்கும் இருக்குது அப்படின்னா நீங்களே கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவில் அது வேகமாக நடந்துடும்.
சூப்பர். இப்போ பஞ்சபூத தத்துவம் சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீர் தத்துவம் சொல்லிட்டாங்க, வாட்டர் பாட்டிலு. அடுத்தது நெருப்பு தத்துவம் சொல்லிட்டாங்க, விளக்குல வைக்கிறது. அடுத்து பலூன் ஆகாய தத்துவம் சொல்லிட்டாங்க. அடுத்து காற்று தத்துவத்தை இன்றைக்கி சொல்லிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி எல்லார் வீட்லையுமே வெத்தலை கொடிங்கிற மாதிரி நிறைய கொடிகளை படம் விட்டுருக்கோம், இலைகள் வச்சிருக்கோம், ஏதாவது வச்சிருக்கோம். அதில் எழுதுறப்ப சொல்லிட்டாங்க. பூமி தத்துவங்கிறது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக எல்லார் வீட்டிலையுமே ஒரு அழகுக்காக ஒரு பூச்செடியாவது ஒரு தொட்டியாவது வச்சிருக்கிறோம். அதில் எழுதி அந்த மண்ணில் போய் வச்சிருக்கிற பூமி தத்துவமாக இருக்குது. அடுத்த ஒரு மெத்தட் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, பில்லோ மெத்தடுங்கிறது தலானி. அந்த தலானி மெத்தடுங்கிறது நம்ம எல்லாரும் தெரிஞ்சதாங்க. சின்ன வயசுல என்ன சொல்லுவோம் தெரியுமா, புஸ்தகத்தை தலையில வச்சாவது படுறா, அப்படியாவது நம்ம மண்டையில ஏறிட்டு சொல்லுவாங்க இல்லையா. நம்ம எல்லாரும் அதை கடந்து வந்தோம் தானே. அதனால ஆட்டோமேட்டிக்காக நம்ம இந்த நம்பர்ஸ் எல்லாமே எழுதி தலையில் வைக்கிறப்ப தலை தான் நமக்கு பிரதானம். அந்த மூளை என்ன சொல்லுதோ அதைப்படி தான் இயங்கிட்டு இருக்கோம். பிரபஞ்சம் எப்படி இயங்குதோ அதுலேயும் நம்மளுடைய மூளை எப்படி சிறுமூளை பெருமூளை எப்படி இயங்கிட்டு இருக்கோ அதுதான் நம்மளுக்கு எல்லாமே சொல்லுது. அதுபடி தான் நம்ம இயங்கி எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். தண்ணி தாகம் எடுக்கிறனாலும் மூளை தான் சொல்லுது, பசிக்குன்னு சொன்னாலும் மூளை தான் சொல்லுது, பார்த்து போன்னு சொல்றது அந்த மூளை சொல்லுது.
ம்.
அப்போ இது இந்த தலகாணிங்கிறது நம்ம பக்கத்தில் தலை பக்கத்தில் இருக்கிறப்ப அந்த மூளைக்கு அருகிலே இருக்கிறப்ப அது சிறப்பு வேலை செய்யும். சூப்பர் மெத்தட் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே வரலாம். மேடம் இப்போ நான் உங்களுக்கு கேட்கணும், இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறேன்னு வச்சு அவங்க எப்படி இருக்கணும், ஃபஸ்ட்டு எந்த மாதிரி மனநிலை அவங்கள்ட்ட இருக்கணும் அதை சொல்லுங்கள் நேயர்களுக்கு.
ம். ம்.
செய்யக்கூடாத விஷயங்கள் சில இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம். ஆ.
ஆமாம், தவிர்க்க வேண்டிய விஷயம் சில இருக்கும், அதெல்லாம் சொல்லிடுங்க அவங்களுக்கு.
ஸோ இப்போ தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மெயினாக வந்து மைண்ட்லேயும் எமோஷன்ஸையும் தான் நம்ம பார்க்கணும். ஸோ அப்போ என்னது, நம்ம வந்து எதை பற்றியும் ஒரு சந்தேக எண்ணங்களோடு வந்து ஆரம்பிக்கவே கூடாது. இந்த விஷயம் எனக்கு நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது கட்டாயமாக நல்லபடியாக நடந்தே தீரும் அப்படின்றதுல தான் இருக்கணுமே தவிர இது நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு அங்கே ஒரு டவுட்ஸே இருக்கவே கூடாது.
ம்
ஸோ அந்த மாதிரி ஒரு டவுட் வந்துருச்சு அப்படின்னாவே வந்து அங்கே ஒரு பயம் வந்துடும். அப்புறம் அதில் வந்து ஒரு நம்பிக்கையே இருக்காது. ஸோ அப்போ என்ன பண்ணுவோம், நீங்கள் செய்கிற செயல் வந்து ஒரு சாதாரணமாக செயலாக போயிடுமே தவிர ஒரு ஹை லெவல் ஆஃப் ஒரு இன்டென்சிட்டி, அதாவது அந்த வைப்ரேஷனை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய செயலாக வந்து இருக்காது. ஸோ அதனால் அந்த விஷயம் இருக்கக்கூடாது.
ம்.
முக்கியமாக கோவத்தோடையும் எரிச்சலோடையும் எந்த விஷயமும் செய்யவே கூடாது. ஏன்னா எப்பவுமே சொல்லுவாங்க, கோவப்பட்டாவே செயல் விளங்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
நிச்சயமா. உண்மைதான்.
ம் கோபக்காரனுக்கு புத்தி மட்டும்.
பத பதறிய காரியம் செதறும் அப்படிங்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி இந்த பதட்டமாகவும் ஒரு கோபமாக செஞ்சாலே அந்த விஷயம் இதாகாது.
அதனால் வந்து ஆமாம்.
ஆ, நல்ல விஷயம்.
ஸோ அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், கோபமும் எரிச்சலாக இருக்கும்போது நீங்கள் செய்யாத இருக்கிறதே நல்லது.
ஆமாம்.
அது கொஞ்சம் நிதானமாக அது சரியான பிறகு இதெல்லாம் செய்யும்போது மனசு வந்து முக்கியமாக அமைதியாகவும் ஒருநிலைப்பட்டு இருக்கணும். நம்ம ஏன் முன்னாடியிலேருந்து வந்து ஒன்னஸில் இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் இந்த பிரபஞ்சத்தோட ஒன்னஸ் அந்த அலைன்மெண்ட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா தான் வந்து உங்களுக்கான அந்த பாசிட்டிவிட்டியே வந்து நிறைவேறதுக்கே ஸ்டெப்பே வந்து டோரே ஓப்பன் ஆகும். நீங்கள் அதுக்குள்ளே வரணும்னா இப்போ இந்த மாதிரியான மைண்டு வந்து இருக்கணும், எமோஷன்ஸும் அப்படி இருக்கணும். எமோஷன்ஸ் ஒரு ஃபியர்ஃபுல்லான எமோஷன்ஸ் வச்சுக்கிட்டு ஒரு கோபத்துலேயும் எரிச்சலையும் வச்சுட்டு இது பண்ணும்போது அது உங்களுக்கு பலனே வந்து கொடுக்காது. எவ்வளோ தூரம் சாந்தமாக இருக்கிறோம் நம்ம, அதுக்கு தானே தியானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
ஸோ தியானம் பண்ணும்போது என்ன ஆகும், கோபமும் எரிச்சலும் நம்மளை விட்டு போகிறத வந்து நம்ம வந்து உணர முடியும். அதே நம்ம மனசுக்குள்ளே அமைதியும் ஒரு ஒருநிலைப்பாடும் வந்து நிலவரதும் நம்மளால் வந்து உணர முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு மனநிலையில் அந்த மாதிரி ஒரு சூழலில் நீங்கள் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துட்டு எழுதுறதுக்கோ இல்லைன்னா இதை வாசிக்கிறதுக்கோ இதை வந்து செய்யலாம். ஸோ இப்போ நீங்கள் இது இதெல்லாம் தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றப்ப இந்த மாதிரி மனசு நமக்கு இருக்கா, இந்த மன இந்த இதில் நம்ம இருக்கிறோமான்றதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அது அடுத்தது அடுத்தது பார்த்திங்கன்னா புரளி பேசுகிற மனப்பான்மை இருக்கவே கூடாது.
ம்.
நம்ம இதை செஞ்சோம் எனக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் இன்னொருத்தவங்ககிட்ட போய் சொல்லிகிட்டே இருக்கக்கூடாது. ஏன் சொல்கிறோன்னா, உங்களுடைய மனசில் நீங்கள் எப்படி செயல்பட்டீங்கன்றதோ அவங்க எப்படி அதை செயல்படுவாங்கன்றது யாருக்குமே தெரியாது. அது அவங்களுக்கும் தனிப்பட்ட அவங்களுக்கும் பிரபஞ்சத்துக்கும் தான் தெரியும். அவங்களுக்கும் பிரபஞ்சத்துக்கு தான் அந்த லிங்கே இருக்குமே தவிர நம்ம சொல்கிறதால நம்ம எப்பவுமே எப்படி இருக்கணும், நமக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல விஷயங்களும் நல்ல விஷயங்களும் நமக்கு ஷேர் பண்ணிகிட்டே தான் இருக்கணுமே தவிர இது நான் செஞ்சு பார்த்தேன்ப்பா எனக்கு ஒன்றும் பெருசாக ஆகலை அது உனக்கு ஆகுமா அப்படிலாம் சொல்லவே கூடாது.
ம்.
எனக்கு செய்யுதோ செய்யலையோ இது நல்ல விஷயம், நிறைய பேருக்கு நடந்திருக்கு, நீ செஞ்சு பாரு உனக்கு அது வந்து நடக்கலாம் அப்படின்ற ஒரு மனப்பக்குவத்தோடு தான் நம்ம செய்யணுமே தவிர எனக்கு செய்யலைன்னா அது கட்டாயமாக அவங்களுக்குள்ளே ஏதாவது வந்து டிஃபால்ட்டாக ஏதாவது ப்ராப்ளம் இருந்திருக்கலாம், அது வந்து ஒர்க் அவுட் ஆகாது, டிலே.
ம்.
யாருக்குமே வந்து ஒர்க் அவுட் ஆகாதுன்றதே கிடையவே கிடையாது. எல்லாருக்குமே சொல்யூஷன் கட்டாயம் உண்டு. நம்ம எந்த மனப்ப நம்ம மனப்பான்மையோடு செய்கிறோன்றது அங்கே முக்கியமானது. ஸோ யார்கிட்ட நம்ம வந்து ஒரு புரளி பேசாத காசிப்பிங் அது இல்லாமல் இருக்கும்போதே நம்ம உள்ளே வந்து ஒரு ஒருநிலைப்பாடு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கடலில் நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். அலைகள் வந்து வந்துக்கிட்டே இடத்துல முன்னாடி பார்த்தீங்கன்னா அலைகள் வந்துக்கிட்டே இருக்குது. அது எவ்வளோ சீற்றத்தோடையும் ஒரு ஆக்ரோஷத்தோடையும் இருக்குது. அதே நீங்கள் நடுக்கடலில் போனீங்கன்னா எவ்வளோ ஒரு அமைதியாகவும் இதுவாகவும் இருக்குது. இப்போ கடல் ஒன்று தான், ஆனால் அதிலே ரெண்டு விஷயமும் கலந்துருக்கு. வெளியில் இருக்கும்போது ஒரு சீற்றமோ ஒரு ஆவேசமோ ஒரு உக்கிரமாகவும் தெரிகிறது.
நடுக்கடலில் போகும்போது எந்த ஒரு ஆக்ரோஷமோ எந்த ஒரு இது இல்லாத அமைதி இருக்கு இல்லையா? ஸோ அது மாதிரி தான் நம்ம வந்து நம்மளுடைய மனசை நம்ம வந்து பக்குவப்படுத்தணும்.
ம்
நம்ம அந்த மாதிரி மனசை அமைதியாகவும் ஒரு அமைதியான ஒரு சந்தோஷமான ஒரு ஒரு சூழலில் இருந்துட்டு நம்ம இதெல்லாம் செயல்படுத்தணும் அப்படின்னு சொன்னோன்னா அதுதான் நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக வந்து ஈர்க்கப்படும். நம்மளே ஒரு மணி மேக்னெட்டாக மாறதை சீக்கிரமாகவே விரைவாகவே நம்ம பார்க்க முடியும்.
Super madam. ஏன்னா மனசு அலைப்பாய ஊட்டினாலே கவனம் சிதறுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதேமாரி ஒரு வகுப்பில் இருக்காங்கன்னா அந்த மாஸ்டர் வாத்தியார் வந்து எல்லாருக்கும் ஒரே பாடம் தான் நடத்துகிறாரு. ஆனால் அதில் வந்து யார் வரா, ஒரு டாப் டென்குள்ளே யார் இருப்பாங்க, ஒரு இருபத்தஞ்சி முப்பது மாணவர்களுக்குள்ள ஒரு பத்து பேர் வராங்க.
ம்.
அந்த பத்து பேருக்கு தனியாக பாடம் நடத்தினாரான்னு கிடையாது, அப்படி கிடையாது. எல்லாருக்கும் நடத்துனது தான். அவங்க எந்த வகையில் புரிந்து கொண்டாங்க, அதை எப்படி அவங்க வந்து செயல்படுத்துனாங்க, எப்படி தெரிஞ்சு நம்மகிட்ட அவர் வாத்தியார் இருந்து உள்வாங்கினது எப்படி எக்ஸாம்பிள் வெளிப்படுத்துனாங்கிறது தான் அந்த மார்க் அவங்க காட்டுது. ஆனால் வாத்தியார் நடத்துகிற பாடம் ஒன்று தான். அதேமாரி தான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் எல்லாம் ஒன்று தான். அதில் அவர் செயல்படுத்தியது ஒரு விதம், நீங்கள் செயல்படுத்திய ஒரு விதம்.
ம்.
அவங்க வந்து இவங்களே அவங்களையும் கம்பேர் பண்ணி பார்க்காம நம்ம கரெக்டாக பிரபஞ்சத்துக்கு நமக்கு உண்மையாக இருந்தோமா, நம்பிக்கையுடன் செஞ்சோமா இந்த விஷயம் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும்.
ம். ம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா மேடம், இது சொல்லுவீங்க இல்லையா, இது ஒரு சர்க்கிள் போட்டு நம்ம வீட்டில் பிரிண்ட் பண்ணி எல்லாம் சொல்லுவீங்க இல்லையா, அது நேரம் சொல்லுங்கள்.
ஆமாம், எனர்ஜி சர்க்கிள். ஆ அதை வந்து இப்போ வந்து இந்த டெக்னிக்ஸ் ஃபாலோ பண்ணுறவங்களும் இது பண்ணலாம். அப்படி பண்ண முடியலனாலும் நீங்கள் என்ன என்ன பண்ணலாம், எனர்ஜி சர்க்கிளாக ஃபார்ம் பண்ணலாம். எப்போவுமே நம்ம சொல்லுவோம் இல்லையா, இந்த நம்பர்ஸ் ஒன்று ஒன்றுத்துக்கும் எனர்ஜி இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி ஒரு கூற்று க நம்பர்ஸாக நம்ம வந்து இது பண்ணும்போது இதை சுற்றி ஒரு சர்க்கிள் வந்து ஒரு ரவுண்டு ஒரு பேப்பர்லேயே இதை எழுதும்போது நீங்கள் கண்டினியூவாக எழுதிட்டு இருக்கிறது ஒரு மெத்தடாக ஃபாலோ பண்ணலாம். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணலாம், ஒரு எனர்ஜி சர்க்கிள் மாதிரி போட்டுட்டு அதுக்குள்ளே இந்த நம்பர் பெருசாக இது பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து உங்களுடைய பெட்ரூம், அதாவது உங்கள் ரூம்ஸில் எங்கெங்கெல்லாம் உங்கள் கண்ணுக்கு வந்து உங்கள் ஆஃபீஸ் ரூம் ஆகட்டும், உங்களுடைய டிபி ஆகட்டும், மொபைல் டிபியில் கூட நீங்கள் வச்சுக்கலாம்.
ம்
ஸோ அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கும் போது அந்த எனர்ஜி சர்க்கிள் வந்து உங்களுக்கு ஒரு அட்ராக்ட் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கும் அது.
சூப்பர் மேடம். நீங்கள் லாஸ்ட் டைம் பார்க்குறப்ப சொன்னீங்களே மணி பர்ஸ் கடை எழுதி வச்சுங்க, அதையும் சொல்லுங்கள்.
ஆமாம், மணி பர்ஸில் இப்போ எனர்ஜி சர்க்கிள் பண்ணி நீங்கள் வச்சுக்கிறதுக்கு ஒரு மெத்தடில் இருக்கும்போதே நீங்கள் சின்ன சின்னதாக உங்கள் வேலட்லேயும் நீங்கள் வச்சுக்கலாம், பர்ஸில் வச்சுக்கலாம், உங்களுடைய லாக்கரில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ப இப்போ பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்களுடைய லாக்கர் அந்த இது கேஷ் பாக்ஸுன்னு சொல்லுவாங்களா, அதுலேயும் நீங்கள் வச்சுக்கலாம்.
ம்
ஸோ எங்கெங்கெல்லாம் மணி வந்து நம்ம அட்ராக்ட் பண்ணணும், எங்கெங்கெல்லாம் மணியை வந்து நம்ம இது பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோமோ, அபண்டன்ஸாக இருக்கணும்னு நினைக்கிறோமோ அங்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி எழுதி வச்சுக்க முடியும்.
நல்ல விஷயம். நம்ம என்ன மாதிரி தொழிலில் இருக்கிறோமோ, ப்ரொஃபஷனில் இருக்கிறோமோ அவங்க வந்து முன்னாடி இப்போ வந்து ஒரு டிரைவராக இருக்காங்க அப்படின்னா அவங்களோட டேஷ்போர்டை எழுதி வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு டேபிள் இடம் எழுதி வச்சுக்கலாம். இல்லாட்டி உங்களுக்கு நீங்கள் ஆஃபீஸ் முன்னாடி எழுதி வச்சுக்கலாம். ஒரு தொழில் இப்போ ஸ்தானம் இருக்காங்க, ஒரு கடை வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க கல்லாப்பட்டியில் இடம் எழுதி விட்டு வைக்கலாம். நான் என்னுடைய பர்ஸில் வச்சிருக்கிறேன், என்னோட மேம் சொல்லியும் இந்த நம்பர்ஸை வந்து ஒரு சர்க்கிள் மாதிரி பண்ணி அதை பேப்பராக மடித்து என்னுடைய பர்ஸில் ஃபஸ்ட்டு மணி பர்ஸில் வந்து எப்படி சொல்லுவாங்க, குப்பை மாரி வைக்கக்கூடாது, எல்லா பேப்பரையும் பில்லு.
வைக்கக்கூடாது. ஆ
சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஸை திறந்தோம்னா அதுக்குள்ளே என்னென்ன பில்லெல்லாம் இருக்கக்கூடாதோ மெடிக்கல் பில் முதல்ல வச்சுருப்பாங்க.
அதான் அதான்.
ஃபஸ்ட்டு அது சொல்லிடுறேன் மேடம், நீங்கள் சொல்லிக் கொடுத்தது அவங்க சொல்லிடுறேன்.
ஆமாம்
ஃபஸ்ட்டு ஒரு நம்மளோட வேலட்டாக இருக்கட்டும், மணி பர்ஸாக இருக்கட்டும், ஒரு பணம் வைக்கிற பையாக இருக்கட்டும், அதில் எந்த ஒரு பில்லுமே இருக்கக்கூடாது.
ஆமாம்,
ஒரு மெடிக்கல் பில்லு, மல்லிகை சாமான் பில்லு, நகை அடமானம் வச்ச பில்லு, அதெல்லாம் பத்திரம் வைக்கிறது வேறு பக்கத்தான் இருக்குது.
இருக்கக்கூடாது,
வச்சு நம்மளுடைய பணத்தில் வர இடத்துல இந்த மாதிரி பில்லுலாம் வச்சாலே மணியை நம்ம ஈர்க்க முடியாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
வைக்கக்கூடாது.
ஃபஸ்ட்டு நம்ம வந்து அதுக்கு தயாராகிக்கணும்.
ம்
நான் எல்லாமே வச்சுக்குவேன், சர்க்கிளும் எழுதி நான் உள்ளே நீங்கள் சொல்லி வச்சேன், ஆனால் இதுவும் உள்ளே வச்சுக்கிட்டேன் அப்படின்னா எப்படி பணம் வரும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு தயாராகிக்கணும்.
அப்படின்னா வரும். ம்
இதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம மனதளவில் தயாராகி கொண்டு அதை பாசிட்டிவாக அவங்க சொன்னாங்க இல்லையா, நான் வந்து இதை அடைந்து விட்டேன், இந்த வெற்றி பெற்றுங்கிற இந்த வெற்றி விழாவில் இருந்தால் எப்படி கொண்டாடுவோம், சந்தோஷமாக இருப்போம், ஒரு கோல் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அந்த சந்தோஷ மனநிலைக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்துடணும்.
ஆமாம்.
அதை வந்து உருவப்படுத்தி பார்க்கணும்.
ம்
அதை வந்து அதுக்குள்ளே நம்ம இருக்கிற மாதிரி நம்ம வந்து உருவப்படுத்தி நம்மளே இப்போ ஏன் மணி மேக்னெட் சொல்கிறப்ப நான் எவ்வளோ சந்தோஷம் என்ஜாய் பண்ணுறேன் பார்த்தீங்களா? ஏன்னா நான் வந்து அதை ஃபீல் பண்ணுறப்ப நீங்களுமே அதை வந்து சர்க்கிள் கொண்டு வரணும்.
அதான் அதான்.
இப்போ நான் வந்து one nine nine six two one one four seven கண்டினியூஸாக நம்மளை கை விரலில் எழுதுறது, நோட்டில் எழுதிட்டு வர்றது, ஒரு க்ரீன் பெனில் எழுதுறது எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கப்ப நானே ஒரு எனர்ஜெட்டிக் இருக்கிறேன்.
ம்
அப்போ நீங்கள் இதெல்லாம் நீங்கள் செஞ்சு வரும்போது தான் தெரியும்.
ம்
நம்ம வந்து சொல்லலாம், சொன்னாங்க இல்லையா, நம்மளுக்கு நடக்குதோ நடக்கலையேங்கிறது நடக்கும், அதை நாலு பேருக்கு சொல்லுவோங்கிற மனநிலைக்கு நம்ம எப்பயும் வரணும். இப்போ அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க கிரோகிரி கிராஃபி மிஷின் இது வந்து ரஷ்யாவிலேருந்து அவங்க வேறு யாருக்கும் தெரியக்கூடாது, தன் நாட்டுக்கு மட்டுமே தெரியும்னு நினச்சிருந்தாங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு சென்னைக்கு வந்திருக்குமா?
ம் சரி, வெளியே வந்துருக்கோம்.
வாய்ப்பு கம்மி. அப்போ அவங்க வந்து எல்லாருக்கும் தெரியணும், எல்லாருக்கும் இந்த நம்பர்ஸ் பயன்படணும் அப்படிங்கிறனால தான் அவங்க இந்த பிரபஞ்சம் உலகத்துக்கு ஃபுல்லும் கொடுக்குது. இந்த பிரபஞ்சம் மூலியமாக நம்மளுடைய Miracles with Sree channel, YouTube channel மூலியமாக அவங்க எல்லாருக்கும் வருது.
ம்
எப்படி ஆஃபீஸ் போய் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டனோ அதே மாதிரி யூடியூப் சேனல் மூலியமாக மேம் வந்து உங்களை எல்லாரும் சொல்லித்தராங்க.
ம்
இதெல்லாம் ஈஸி மெத்தட். நம்ம வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறப்ப நம்ம வந்து ஐ மணி மேக்னெட்டுங்கிறப்ப நீங்களும் சொல்லிக்கலாம் ஐ மணி மேக்னெட் அப்படிங்கிறப்ப பணம் நம்மிடம் எப்படி காந்தம் தன்னை நோக்கி எல்லாத்தையும் இழுத்து கொள்ளுகிறது அந்த இரும்பெல்லாம், அதேமாதிரி பணத்தை நம்ம பக்கம் தானே இழுத்துக்கலாம்.
ம் தங்கம்.
பணம் நம்ம கூடவே இருக்கும், பணம் நம்ம பக்கத்துலேயே இருக்கும், பணத்துடைய நம்ம செயல்பட்டு வருவோம்.
ம்
இன்றைக்கி பிரதான ஒன்று பணமாகவும் இருக்குது. அன்றைக்கி அவங்க ஒரு சொல்லுவாங்க இல்லையா, பணமே வாழ்க்கை இல்லை, ஆனால் பணம் இல்லைன்னா வாழ்க்கை இல்லை அப்படின்னா நம்ம இங்கே இப்போ நல்லா ஒரு ட்ராவல் போகணுன்னாலும் கொஞ்சம் பணம் வேணும், இல்லைன்னா நம்ம ஏதாவது வெளியே ட்ராவல் தான் பண்ணுற மாதிரி இருக்கும்.
வாழ்க்கை. ம்
அப்போ இந்த பணமும் ஒன்று தேவை வாழ்க்கைக்கு. அந்த பணத்தை ஈர்க்கின்ற அந்த நம்பருமே நம்ம பயன்படுத்துறதுல நம்ம வெற்றி அடைவோம். மேம் இப்போ வந்து நீங்கள் அந்த மெத்தட்ஸ்லாம் சொல்லியிருக்கிறீங்க, இதெல்லாம் ஃபாலோ பண்ண சொல்லியிருக்கிறீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாலும் போன வீடியோஸ்லையுமே நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன சொல்கிறீங்க? உங்களோட சார்பு நானே சொல்லிடுறேன், நம்மளோட வீடியோஸ் எல்லாமே ஃபுல்லாக பாருங்கள்.
ம்
அந்த ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து தெரியும். நீங்கள் வீடியோ ஃபஸ்ட்டு பார்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் பார்த்துட்டு நீங்கள் நிறுத்திடுறீங்க. அந்த ஃபுல் வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னென்ன மெத்தட் சொல்லியிருக்கிறாங்கிறது தெரியும்.
ம்
வீடியோவில் எல்லா மெத்தட் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் போன வீடியோ என்ன கேட்டிருக்கிறீங்க, மெத்தட்ஸ் எப்படி நாங்கள் இது பண்ணணும் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. எல்லா வீடியோலையுமே என்னென்ன மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கிறத அவங்க சொல்லிட்டு தான் வந்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் அந்த வீடியோஸ் எல்லாம் கண்டினியூ பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்லாம் சொல்லுங்கள். மேடம் சொன்ன மாதிரி நிறைய பேர்கிட்ட பகிர்ந்தால்தான் நம்மளுக்கு அது மூலிமா பயன்கள் நிறைய கிடைக்கும். அதனால் இதே போன்று நிறைய விஷயங்களை வந்து நம்மளுடைய சேனல் மூலியமாக மேம் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க, தெரிந்து கொள்ளுங்கள். யூடியூப் சேனல் நம்மளுடைய சேனல் பார்த்தீங்கன்னா மிராக்கிள் ஸ்ரீ ஸ்ரீ, இந்த சேனலை நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இதே போன்ற நல்ல விஷயங்கள் நிறைய உங்களுக்கு கூட சேர்க்கிறோம். நம்முடன் விஞ்ஞானம் விஞ்ஞானம் கலந்த REIKIMASTER-ஶ்ரீகலைவாணி அவர்களுடன் நான் உங்களது நட்பே சரவணன் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.